என் பசங்களுக்கு தோணிடுது பாருங்க, ஒரு அற்புதமான உச்ச நீதிமன்ற லாயர் வழக்காடுற லாயர்களுக்கே இல்லாத ஒன்று, புட்றா பஞ்சபூதத்து மேலே கேஸ் போடுறான்ட்டான். பஞ்சபூதத்தின் மேலே வழக்கு தொடுக்க எங்கள் பள்ளி மாணவர்கள் வருகிறார்கள். நாடகம் பஞ்சபூதம். வாங்கப்பா.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் டி கதிர், 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். அரசு மேல்நிலைப் பள்ளி மழையூர். நாங்கள் நாடகத்திற்கு எடுத்துள்ள தலைப்பு பஞ்சபூதங்கள். விசாரணத்தின் மூலம் அனைத்து மக்களுக்கும் நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் இவற்றின் பயன்பாட்டை பற்றி கூற வந்துள்ளோம். முதலாவதாக வருவது நீர், இரண்டாவதாக வருவது நிலம், மூன்றாவதாக வருவது நெருப்பு, நான்காவதாக வருவது ஆகாயம், ஐந்தாவதாக வருவது காற்று.
இவ்வழக்கில் குற்றஞ்சாட்டப்பட்டவர் நீர், நீர், நீர். நான் சொல்வதெல்லாம் உண்மை.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
உண்மையை தவிர வேறொன்றும் இல்லை.
கணம் நீதிபதி அவர்களே, இதோ இந்த குற்றவாளி கூண்டில் நிற்கப்பட்டிருக்கும் தண்ணீர் என்ற நீர் வாழ்வாதாரத்திற்கு மிக முக்கியமான ஒன்று. தாராளமாக கிடைத்து கொண்டிருந்த நீர் இப்போது பாட்டிலில் அடைத்து பணத்திற்கு விற்கும் அளவு வந்துவிட்டது. காரணம், அசுத்தமாக இருப்பதால் சுத்தமாக இருக்கும் தண்ணீரை வாங்க வேண்டியது. அதனால் இந்த நீருக்கு தக்க தண்டனை வழங்குமாறு கணம் நீதிபதி அவர்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மக்களின் அத்தியாவசிய தேவையான நீங்கள் அசுத்தமாக இருப்பதை பற்றி ஏதாவது கூற விரும்புகிறீர்களா?
ஆமாம் your honour. ஐயா, நான் மேகத்திலிருந்து சிறு சிறு துளிகளாக இந்த மண்ணில் விழும் வரை நான் சுத்தமாகத்தான் இருந்தேன். பின்பு தெளிந்த நீராக மாறி ஆறு குளமாக ஓடுகிறேன். ஆனால் என்னை அசுத்தமாக்குபவர் மனிதர்களே. என் மீது பிளாஸ்டிக் கழிவுகள், ரசாயன கழிவுகள், தோல் கழிவுகளை கொட்டி அசுத்தமாக்குபவர் மனிதர்கள் தானே. என் சுற்றுப்புறத்தையும் என்னையும் திறந்த வெளி கழிப்பிடமாக மனிதர்கள் பயன்படுத்துகிறார்கள்.
Objection my Lord. இந்த நீர் பெரிய அலையாக மாறி மனித உயிர்களை அழிக்கின்றனர். அதனால் தான் இது குறை கூறுகிறது.
நான் சுனாமியாக மாறுவதற்கு நான் காரணம் அல்ல, நிலநடுக்கத்தால் தான் நான் அவ்வாறு மாறுகிறேன். எனவே இவ்வழக்கில் நிலத்தையும் சேர்த்துக்கொள்ளுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Permission granted.
நிலம், நிலம், நிலம். நான் சொல்வதெல்லாம் உண்மை.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
பெற்ற பிள்ளையை கள்ளிப்பால் கொடுத்து கொல்வது போல இதோ இந்த நீரை கூட நீ சுனாமியாக மாற்றுகிறாய். இந்த குற்றச்சாட்டிற்கு உங்கள் பதில் என்ன?
ஐயா, நான் மனிதர்களையும் தாவரம் மற்றும் விலங்குகளையும் ஏன் இந்த நீரை கூட தான் நான் தாங்கிக் கொண்டிருக்கிறேன். என்னை மனிதர்கள் பூமாதேவி என்று கூறுகிறார்கள். என்னை குற்றவாளி கொண்டு நிறுத்தியது வருத்தற்குரியது. சில இடங்களில் வளமாகவும் சில இடங்களில் வறண்டும் இருக்கிறேன். அது இயற்கையின் பண்புமான இடத்தை மனிதர்கள் பாழ்படுத்துகிறார்கள். நான் பல ஆண்டுகளாக சுமந்து வளர்த்த மரங்களை சில மணி நேரத்தில் வெட்டி விடுகிறார்கள். நான் வெட்டாமல் இருக்க தண்ணீரை உள்வாங்கி குளிர்ச்சி அடைகிறேன்.
ஆனால் அதையும் துளை போட்டு இழுத்து விடுகிறார்கள். எனவே இந்த வழக்கில் நெருப்பையும் விசாரிக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் ஐயா.
Permission granted.
நெருப்பு, நெருப்பு, நெருப்பு. நான் சொல்வதெல்லாம் உண்மை.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
நிலத்தின் பூகம்பமும் நீரின் சுனாமியும் மனித உயிர்களை அழிக்கின்றனர். இதற்கு நெருப்பு ஆகிய நீங்கள் தான் காரணம் என்று இவ்விருவர்கள் கூறுகிறார்கள். இதற்கு உங்கள் பதில் என்ன?
ஐயா, இந்த பூமிக்குள்ளே தீக்குழம்பாகவும் பூமிக்கு வெளியே சூரியனாகவும் இருக்கிறேன். இதோ இந்த நீரை கூட நான் மேகமாக மாற்றி மழை பொழிய வைப்பது என் வேலைதான். என்னை ஆக்கவும் அழிக்கவும் பயன்படுத்துகிறார்கள். என்னை மென்மையான சமையலும் பயன்படுத்துகிறார்கள். ஆனால் நான் செய்யும் தவறு ஒன்றே ஒன்றுதான். நான் எரியும் போது நிலவையோடு காற்றில் கலந்து சுவாசிப்பவர்களுக்கும் நான் காரணம் அல்ல, எரி வைக்கும் மனிதர்களால் தான் காரணம். எனவே வழக்கில் காற்றையும் ஒரே பாதியாக விசாரிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Permission granted.
காற்று, காற்று, காற்று. சொல்வதெல்லாம் உண்மை.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
மனிதர்கள் தான் இந்த தவறுகளை செய்கிறார்கள் என்று தவறாக கூறுகிறீர்கள். மாசு கட்டுப்பாட்டு வாரியம் கொண்டு வந்தேன். மாசுபடுவதை கட்டுப்படுத்துகிறோம்.
ஆமாம் Your Honour, ஒரு காலத்தில் பூமியை சுற்றி சுத்தமாக தான் இருந்தேன். இப்போ எனக்குள்ள பிராணவாயு குறைந்து கரிநிலம் அதிகமாகிவிட்டது. என்னால் கட்டுப்படுத்த முடியவில்லை. தொழிற்சாலையில் இருந்து 400 மீட்டர் உயரத்தின் புகை அடிக்கிறது. காடுகள் தீப்பற்றி பல நாட்கள் புகை மண்டலமாக காட்சியளிக்கிறது. டயர்களை எரிப்பதால் புகை வெடிக்கிறது. இவ்வளவு ஏன், மனிதர்கள் தன்னையும் அழித்து என்னையும் அழித்து சுற்றுப்புற சிகரெட் நாற்றத்தை சுற்றுப்புறத்தை அழிக்கிறார்கள். எனவே வழக்கத்தின் ஆகாயத்தையும் சேர்த்துக்கொள்ளுமாறு தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Permission granted.
ஆகாயம், ஆகாயம், ஆகாயம். நான் சொல்வதெல்லாம் உண்மை.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
உண்மையை தவிர வேறொன்றும் இல்லை.
மனிதர்கள் தான் இந்த தவறுகளை செய்கிறார்கள் என்று தவறாக கூறுகிறீர்கள். ஆகாயத்திற்கு எப்படி தீங்குகள் விளைவிக்க முடியும்? ஆனால் இவ்வழக்கில் இந்த ஆகாயத்தை சேர்க்கக்கூடாது.
Objection overruled. பாதிக்கப்பட்டவர்களை பற்றி தீர்ப்பு விசாரணை செய்வது கோர்ட்டின் கடமை. மனிதனால் ஏதாவது மாசு ஏற்படுகிறதா?
ஆமாம் Your Honour. தீங்குகள் அனைத்தும் தாங்கி நிற்கும் எனக்கு மனிதனால் மாசு இருக்கிறது Your Honour. இக்காற்றானது மனிதனால் மாசுபடுவதால் எனக்கும் அக்காற்று மண்டலத்திற்கும் இடையே உள்ள ஓசோன் படலமானது ஓட்டை விடுகிறது. இதனால் சூரியனின் பிற ஊதா கதிர்கள் பூமியை தாக்கி கொள்கிறது. அப்போதெல்லாம் கடலில் நீராவியை மேகமூட்டமாக சுமந்திருந்த நான் இப்போது கரும்புகையை தான் அதிகமாக சுமக்கிறேன். மனிதன் ஆராய்ச்சிக்காக விண்ணில் செலுத்தும் ராக்கெட்டின் புகையானது பெரிதும் மாசடைய செய்கிறது. இப்படியே நீடித்தால் நான் மேகத்திலிருந்து மழை துளிகளை விடுவதற்கு பதிலாக அமில துளிகளை தான் விடச் செய்வேன்.
மனிதர்கள் மனிதர்களின் ஆராய்ச்சிகளையும் சாதனைகளையும் தவறு என்று கூறுவது சரியல்ல.
விண்ணை ஆராய்ச்சி செய்கிறேன் என்று கூறிவிட்டு மண்ணை, அதாவது இந்த நிலத்தை கூட மனிதர்கள் தோண்டுகிறார்கள். பயிர் வளர்ந்தால் போதும் என்று நினைத்து உரங்களையும் பூச்சிகளையும் போட்டு இந்த நிலத்தை அழிக்கிறார்கள். பாழாக்குவது இந்த நிலத்தை மட்டும் இல்லை, பஞ்சபூதங்களை பாழாக்குவது மனிதர்கள்தான்.
இல்லை, நீங்கள் தான்.
மனிதர்கள்தான்.
இல்லை, நீங்கள் தான்.
மனிதர்கள்தான்.
இல்லை, நீங்கள் தான்.
மனிதர்கள்தான்.
இல்லை, நீங்கள் தான்.
Order, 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 order. இருதரப்பு வாதங்களை ஆராய்ச்சி செய்த பிறகு நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் மாசுபடுவதற்கு பல காரணங்கள் இருந்த போதிலும் மனிதனின் ஆராய்ச்சி கண்டுபிடிப்பு மாசுபடும் என்று, இயற்கை மாசுபடும் என்று மனிதனின் பழக்க வழக்கங்கள் அதிகமான தேவையால் நீங்கள் பிளாஸ்டிக் கழிவுகள், ரசாயன கழிவுகள் போன்றவை பெருகுவது உண்மை. இந்த ஐந்து பஞ்சபூதங்களும் மாசுபடுவதற்கு மனிதனே காரணம் என்று இந்த கோர்ட் தீர்ப்பளிக்கிறது. தனி மனித விழிப்புணர்வு, அறிவியல் தொழில்நுட்பம் நம் பூமியை மாசில்லா உலகமாக ஆக்குவதற்கு நம் அரசாங்கம் அதற்கேற்ற நடவடிக்கை எடுக்கும். சாதகமாக பேசியுள்ள கருத்தை கூறிய காற்று மற்றும் ஆகாயத்தையும் இந்த கோர்ட் பாராட்டுகிறது. கோர்ட்டின் டிஸ்மிஸ்.
அழகாக அருமையாக நாடகம் நடத்திய இந்த மாணவர்களுக்கு உங்கள் சார்பாக, பள்ளியின் சார்பாக பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அரசுக்கே விளக்கம் சொல்கிற மாதிரி நடிச்சிருக்கிறாங்க. இது எல்லாரும் ஃபாலோ பண்ணணும். தனி மனித ஒழுக்கம். தயவு செய்து பிளாஸ்டிக்கை பயன்படுத்தாதீங்க. எங்கே இருந்தாலும் எந்த இடத்துல வேணாலும் போடாதீங்க. அதனால் காற்று, நிலம், நீர் எல்லாமே பாதிக்கப்படுதுன்றதை அருமையாக நடித்து காட்டினாங்க. எல்லாருமே நம்ம உறுதிமொழி எடுத்தோம்னா, பிளாஸ்டிக்கை ஒழிச்சோம்னாலே நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையை நம்ம வாழலான்றதை அழகாக நடித்து காமிச்ச மாணவர்களுக்கு மீண்டும் மீண்டும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆரோக்கியமாக இருக்கிறவங்க அழகாக கை தட்டுவாங்க, சத்தமாக கை தட்டுவாங்க. சூப்பர். நம் பள்ளி மாணவர்கள் ஆரோக்கியமானவர்கள். சார், இந்த மாணவர்களுக்கு ஜேவி, நம் பள்ளி ஆசிரியர், உடற்கல்வி ஆசிரியர் ஜேவி அவர்களை பரிசளிக்க மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.